ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது கௌரவம் தவறாத கண்ணியவான். இதான் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு. இனம் சார்ந்த கௌரவம், மதம் சார்ந்த கௌரவம், ஒழுக்கம் தவறாத வாழ்வியல் முறைகளை குறிப்பது, சொன்ன சொல்லை காப்பாற்றுவது, மற்றவர்களுக்கு உண்மையாக இருப்பது, தனக்கும் சமுதாயத்திற்கும் பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையை வாழ்வது, பெரிய மனித தோரணை, வாழ்வியலில் எப்போதும் நீதி தவறாமல் இருப்பது, சட்டத்திட்டங்களை மதித்து நடப்பது, சட்டத்திற்கும் சமுதாயத்திற்கும் நல்ல மனிதன் பேர் எடுக்கிறது, உற்றார் உறவுகள் பாராட்டும்படியான ஒரு வாழ்வியலை நடத்துவது, கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிறது மாதிரியான ஒரு நேர்மையான வழிமுறையை ஃபாலோ பண்ணுறது. கௌரவங்கிறது பணத்தால் மட்டுமே வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இல்லை. அந்த கௌரவம் என்பது நம்மளுடைய நடவடிக்கைகளால், செயல்களாலையும் நம்ம பேசும் முறைகளாலையும் மற்றவர்களை நாம் மதித்து நடப்பதாலையும் வரக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட கௌரவத்துக்கு காரக கிரகம் குரு பகவான். இந்த கௌரவம் தவறாத கண்ணியவான் ஜாதகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம். எந்த ஒரு ஜாதகத்திற்கு குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறாரோ, வக்கரம் அடையாம, அது ரொம்ப முக்கியம். ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்று உங்க ஜாதகத்துல குரு பகவான் இருந்து அவர் லக்ன கேந்திரம் அல்லது லக்ன திரிகோணத்தில் அமர்ந்திருந்தார்னா நிச்சயமா நீங்க வந்து ஒரு கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நபர் தான். பணத்துக்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நீங்க அப்படிலாம் இருக்கவே மாட்டீங்க. குணத்துக்காகத்தான் உங்களுடைய செயல்கள் அனைத்துமே இருக்கும். நீங்க என்ன லக்னமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு குரு வந்து வளர்த்துட்டார்னாலே இந்த குணம் ஏற்படும். அதுலேயும் அவர் வந்து கேந்திர திரிகோணங்கள்ல இருந்துட்டார்னா ரொம்ப சிறப்பு. 6, 8 மறையாத நிலையில குரு பகவான் வலுத்து உங்களுக்கு இருந்ததுன்னா கிட்டத்தட்ட 70 to 80% இந்த குணங்கள் நிச்சயமாக இருக்கும். புரியுதுங்களா? ஒரு சிம்ம லக்ன ஜாதகம் 5ஆம் இடத்துல குரு ஆட்சி, புகழ் கௌரவத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார். ஒரு மகர லக்ன ஜாதகம் 7ஆம் இடத்துல குரு உச்சம், நிச்சயமா வந்து அவர் வந்து கௌரவமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு பிரியப்படுவார். ஒரு கும்ப லக்ன ஜாதகம் 2ஆம் இடத்துலயோ 11ஆம் இடத்துலயோ குரு வலுத்து நிற்கிறார், நல்ல விஷயம். ஆனால் அவரே 6ஆம் இடத்துல போய் உச்சமாயிருந்தார்னா அதை எதிர்பார்க்க முடியாது. ஒரு தனுசு லக்ன ஜாதகம் லக்னத்திலேயோ 4ஆம் இடத்திலேயோ குரு வலுத்து நிற்பது சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்தை விரும்புபவர்களாக, நேர்மையான வழியில நடக்கிறவங்களாக இருப்பாங்க. நேச்சராகவே லக்னத்துல குரு உட்கார்ந்தார்னா திக்பலம் ஏற்படுவதனுடைய சூட்சுமமே அந்த குணத்தை ஒழுங்குபடுத்துவது தான். ஒரு பெரிய மனுஷனா நடந்துக்கணும்னு நினைக்கிறது, பரோபகார சிந்தனை கொண்டவராக இருக்கிறது, கோயில் நற்பணிகள் செய்கிறது, பொது காரியங்களில் ஈடுபடுறது, தன்னலம் கருதாமல் இருப்பது, பிறர் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது, நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கிறதுக்கான மற்ற சமுதாயம் என்ன சொல்லிடுமோ, 4 பேர் என்ன சொல்லுவாங்களோங்கிற எண்ணமும் சிந்தனையும் கொடுக்கறது, இதெல்லாமே லக்னத்தில் குரு வரும்போது இருக்கும். எவ்வளோ மோசமான லக்னாதிபதி உங்களுக்கு இருந்தாலும் லக்னத்தில் குரு இருந்தால் திக்பலம் அடைவதனுடைய சூட்சமும் இதுதான். அதே குரு பகவான் ஆட்சியோ உச்சமோ பெற்று உங்கள் லக்ன கேந்திரம் அல்லது நல்ல வீடுகள் அமர்ந்தார்னா அற்புதமாக நீங்கள் வந்து ஒரு சொன்ன சொல் காப்பாற்றக்கூடியவர் தான், ஒரு கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் தான், கண்ணியவானா நடந்துக்கக்கூடியவர் தான், உங்களை நம்பி எதுவும் செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு உதாரணம். ஒரு மேச லக்ன ஜாதகத்திற்கு 4ஆம் இடத்துல குரு உச்சமாகிறதோ 9ஆம் இடத்துல குரு உச்சமாகும் போது இந்த விதி ஏற்படும். இதுவே ரிஷப லக்ன ஜாதகத்திற்கு 3, 8ங்கிற 2 ஸ்தானத்தில் குரு ஆட்சி உச்சம் பெறுவார். அப்படிங்கும்போது அவர் 11ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த குணம் அதிகமாக இருக்கும், அல்லது லக்னத்தில் இருக்கணும். மிதுன லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ குரு ஆட்சி அல்லது மூலத்திரிகோணம் பெறும்போது இந்த விதி ஏற்படும். 2ஆம் இடத்துல இருக்கும்போதும் ஓரளவுக்கு இருக்கவே செய்யும். சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லலாம். கடக லக்னத்துக்கு லக்னத்திலே இருக்கும்போதோ அல்லது மீனத்தில் இருக்கும்போது இந்த குணங்கள் மிகுதியாக இருக்கும். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம்னு முதலே சொல்லிட்டேன். கன்னி லக்ன ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எங்கே குரு ஆட்சி பெற்றாலும் இவர்கள் கொஞ்சம் கண்ணியமானதாக இருப்பாங்க. ஏன்னா இவருக்கு பாதகாதிபதி, இந்த பாதகமே இவங்க கண்ணியத்தினால தான் நடக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றி ஆகணும்னு தலையை அடகு வச்சு அடுத்தவங்க கடனுக்கு இவங்க வந்து ஜாமீன் போட்டால் கூட கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ குரு பண விஷயத்துல இவங்களை தப்பான முடிவை எடுக்க வச்சு கண்ணியத்தையும் கொடுத்து பாதகத்தை செய்யும். ஒரு துலா லக்ன ஜாதகத்திற்கு 10ஆம் இடத்துல குரு வலுத்து நிற்கும் போது இந்த அமைப்புகள் ஏற்படும் விதி உண்டு. ஒரு விருச்சிக லக்ன ஜாதகத்துக்கு 2, 5, 9ன்னு குரு எங்க வலுத்தார்னாலும் இவர்களிடத்தில் நம்பிக்கை, நாணயம், நேர்மை, கௌரவம், புகழ், அந்தஸ்து, சொன்ன சொல் காப்பாற்றுறத குணங்களை எதிர்பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக கடகத்தில் குரு உச்சமாகி அல்லது மீனத்தில் குரு ஆட்சியாகி லக்னத்தை பார்க்கும்போது நிச்சயமாக அந்த விருச்சிக லக்னக்காரங்களை நம்பலாம். தனுசு லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலேயோ 4ஆம் இடத்துலையோ ஒரு வலுப்பு வரும்போது இந்த குணங்கள் மிகுதியாக இருக்கும். 8ஆம் இடத்துலையும் ஒரு உச்சந்தான் அடைவார், ஆனால் அங்கே கொஞ்சம் முரண்பாடு இருக்கும். இதில் முதல் விதி, குரு வக்கரமாக இருந்தாருன்னா இந்த குணம் இருக்கிற மாதிரி ஒரு மாய தோற்றமாக போயிடும், ஆனால் மாறிக்குவாங்க. மகர லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இந்த வலுவை அவர் கொடுக்கிறார். 3ஆம் இடத்திலும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 2, 11 இவர்கள் வலுப்பெறும்போது, குரு வலுப்பெறும்போது அல்லது லக்னத்திலே அமரும்போது இந்த குணங்கள் சிறப்பாக இருக்கும். மீன லக்ன ஜாதகத்திற்கு குரு எங்கே வலுத்தார்னாலும் அந்த பெருந்தன்மை, விட்டு கொடுக்கும் தன்மை, சகிப்புத்தன்மை, பெரிய மனிதத்தன்மை, கண்ணியம் தவறாத நிலை அப்படியே பலிக்கும். 12 லக்னங்களுக்கும் குரு பகவான் தான் இந்த குணத்தை கொடுக்கக்கூடியவர். இது ஒரு விதி. அடுத்து கண்ணியம் தவறாத இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா, பெரிய மனுஷத்தன்மையோடு இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா, லக்னத்திலே குரு உட்கார்றத ரெண்டாவது நிலையை சொல்லிட்டேன். லக்னாதிபதியை குரு பார்க்கும்போது இந்த விதி ஏற்படும். லக்னாதிபதியை குரு பார்க்கும்போது ஒரு 50% அந்த குணங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். குருவோடு லக்னாதிபதி சேர்ந்திருப்பது, குரு லக்னாதிபதியை பார்க்கிறது, இந்த குணங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். சரிப்பா போனா போகுது, விட்டு கொடுக்குற பெரிய மனுஷத்தன்மை இருக்கும், சொன்ன சொல்ல காப்பாற்றுற குணம் இருக்கும், யாரையும் அடிச்சு பழைக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் இருக்கும். ஒரு மாதிரி ஓகே அப்படிங்கிற மாதிரி, இவர் வந்து பழகுவதற்கு நல்லவர், சமுதாயத்திற்கு உகந்தவர், இவரால் சமுதாயத்துக்கு பிரயோஜனம் உண்டுங்கிற மாதிரியான ஒரு மனிதராக நீங்கள் திகழ்வீங்க. அடுத்த மூன்றாவதாக ஒரு விதி பார்த்தீங்கன்னா, உங்கள் லக்னாதிபதி போய் குருவின் நட்சத்திரங்களில் உட்காரும் போது இந்த குணங்கள் உங்களுக்கு மறைமுகமாக ஏற்படும். வெளியில பார்க்க கரடு முரடான ஆளாக இருந்தீங்கன்னாலும் கூட உண்மையிலேயுமே நீங்கள் வந்து ஒரு பெரிய மனுஷர் தான். உதாரணமாக இப்போ நீங்கள் வந்து ஒரு மகர லக்னம்னு வச்சுக்குவோம். சனி பகவான் உச்சம் பெறுறாரு துலாத்தில், விசாக நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. குருவுடைய நட்சத்திரத்தில் போய் சனி உட்காரும் போதே அந்த பெரிய மனுஷ குணம் உங்களுக்கு வந்துடும். லக்னாதிபதி நின்ற வீட்டின் குணத்தையும் தான் பெற்ற நட்சத்திரநாதனின் குணத்தையும் கலந்து செய்யும் குணம் கொண்டவர். அப்போ குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களில் போய் உங்கள் லக்னாதிபதி உட்கார்ந்தார்னாலும் நீங்களும் கண்ணியம் தவறாத ஒரு பெரிய மனுஷர் தான். புரியுதுங்களா? பொறுப்புடன் நிகழக்கூடியவர், கௌரவத்தை பெருசாக மதிக்கக்கூடியவர், சொன்ன சொல்ல காப்பாற்றணுங்கிற எண்ணம் முதல்ல இன்னைக்கு எத்தனை பேருக்கு இருக்கு யோசிச்சு பாருங்க. சரி, நம்ம ஒருத்தரை பார்ட்னராக சேர்த்துக்கிறோம், ஒரு கூட்டாளியை சேர்த்துக்கிறோம், ஒரு பெண்ணை அல்லது ஒரு ஆணை வாழ்க்கை துணையாக சேர்த்துக்கும் போது இந்த அமைப்புகளை எல்லாம் செக் பண்ணணும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவாங்க, இவங்க வந்து பெருசாக துரோகம் பண்ணி விட மாட்டார்கள், ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையாக நடந்துக்குவாங்க. நமக்கு முதல்ல உண்மையாக இருக்கிற நபர்கள் இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு கிடைக்கிறாங்க, அதை கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணலாம். அப்புறம் நாம உண்மையான நபர் தானா, மற்றவர்களுக்காக இறங்கும் குணம் நமக்கு இருக்கிறதா, இந்த சமுதாயத்துக்கு நம்மளால ஏதாவது ஒரு விதத்திலேயாவது பிரயோஜனம் இருக்கா, ஏதோ ஒரு வகையில் ஒரு 10 பேருக்கு உதவியா இருக்கமா, 4 பேர் நம்மளால பலனடைஞ்சிருக்காங்களா, வாழ்க்கையில் உயர்ந்திருக்காங்களாங்கிறதெல்லாம் நீங்களே அனலைஸ் பண்றதுக்கு இந்த குருவின் தொடர்பு ரொம்ப முக்கியம். உங்கள் லக்னத்தில் குரு இருந்தால் அந்த குணம் ஏற்படும். குரு ஆட்சி உச்சம், ஆட்சி உச்சம் தான் ஃபர்ஸ்ட். ஆட்சி உச்சம் மூல திரிகோண வலுவோடு குரு இருந்து அவர் உங்கள் லக்னத்திற்கு 6, 8, 12 மறையாது இருந்தார்னா இந்த குணம் 100% இருக்கும். உங்கள் லக்னாதிபதியோடு குரு சேர்ந்தால் இந்த குணம் இருக்கும். உங்கள் லக்னத்திலேயே குரு திக்பலம் அடைந்திருந்தால் இந்த குணம் இருக்கும். அதே மாதிரி குருவின் நட்சத்திரத்தில் போய் உங்கள் லக்னாதிபதி போய் உட்கார்ந்தார்னாலும் இந்த குணம் இருக்கும். ராசி அதிபதி போய் குருவோட நட்சத்திரத்தில் உட்கார்ந்தா இந்த குணத்தில் பாதியாவது இருக்கும். பின் வயது வாழ்க்கையிலேயாவது அட போனால் போதுப்பா, இது வரைக்கும் தான் ஏதோ மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், இனிமேலாவது இந்த சமுதாயத்துக்கு பிரயோஜனமா சொன்ன சொல்ல காப்பாற்றுற மாதிரியான ஒரு அமைப்பில் வாழ்வோம் அப்படிங்கிறத முடிவு செய்வீர்கள். புரிஞ்சுங்களா? நல் ஒழுக்கத்திற்கு பெயர் போன கிரகம் குரு. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தருங்கிற பழமொழியே அவருக்கானது தான். தனக்கு துரோகம் இழைத்தவர்களை கூட மன்னித்து மறப்போம் அப்படிங்கிற குணம் கொண்ட கிரகம் குரு. அதனாலதான் மாதா பிதாவுக்கு அடுத்தபடியா குருவை தான் கொண்டாந்து வச்சிருக்காங்க. அப்புறமா தான் கடவுளை, கடவுள் கூட தண்டிப்பார், குரு வந்து மன்னிப்பார். குரு பகவான் உங்களுக்கு 4 விஷயத்தை நல்லதை சொல்லி கொடுத்து நல்வழிப்படுத்தி சமுதாயத்திற்கும் உங்களுக்கும் பிரயோஜனமானதொரு வாழ்வை வாழ வைக்கும் ஒரு கிரகம். தனத்துக்கு அவரே காரக கிரகம். ஆனால் அதே நேரத்தில் அவர் ஒரு கஞ்ச பிசினார். குரு ஒரு கஞ்ச கிரகம் தான். கொடுப்பதை அளந்துதான் கொடுப்பாருங்கிற மாதிரியான விதி உள்ள ஒரு கிரகம் தான். அதே நேரத்தில் பணத்தை எவன் ஒருவன் சரியாக கையாளுகிறானோ அவனே மிகப்பெரிய கோடீஸ்வரன். தனியாக பணத்தை செலவழிக்கிறவன் கோடீஸ்வரன் ஆக முடியும்னு சொல்ல முடியாது.
ஒருவேளை நிறைய கடல் அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்கும்போது தனியாக செலவழிக்கலாம். ஆனால் குறைவாக இருக்கும்போது அதை சிக்கனமாக சரியாக சேமிக்கும் பழக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. சரியானபடி பணத்தை கையாள்வதற்கான நிதி நிர்வாகம், சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்காக கடன் வாங்காமல் இருப்பது, மற்றவர்களுக்கு பரோபகார சிந்தனையோடு செயல்படுவது, இத்தனை குணத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு தான். ஸோ உங்கள் லக்னத்தோடு குரு, லக்னாதிபதியோடு குரு, திரிகோணஸ்தானங்களில் குரு, கேந்திரஸ்தானங்களில் குரு வலுப்பெற்ற நிலையில் இருக்கும்போது உங்களுக்கும் இந்த கண்ணியம் தவறாத பெரிய மனிதத்தன்மை நிச்சயமாக வரும் என்று கூறி நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மார்ச் 31ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பதிவை பெற்றுக்கொள்ளுங்கள். நிறைய அன்பர்கள் ஆர்வத்தோடு கேட்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு உயர்நிலை ஜோதிட புரிதல், 6 மாதம் கிளாஸ் இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.